Welcome to Yashikar. மார்னிங்கே நம்ம விக்ரம் ஸ்ரீ வந்து ஷூட்டிங்க்கு கிளம்பிட்டாரு. அவரோட அந்த ஷூட்டிங் மேக்கப் கிட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு காரில் போயிட்டு இருக்க மாதிரி ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. ரொம்பவே சூப்பரான ஒரு ப்ரமோ, அதிரடியான கதைக்களமோட உண்மை கல்யாணத்தை யார் நிறுத்தினா அப்படின்னு உண்மையை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபேமிலியாக முயற்சி பண்ணி கண்டும் பிடிக்கிறாங்க. அப்கமிங்கில் நான் வந்து ஒரு ஹாப்பி நியூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க எல்லாருக்குமே தெரியும். அண்டா காக்கசமுக்கு நம்மளோட ஆஹா கல்யாணம் டீம் வராங்கன்னு சொல்லி அந்த ஷூட்டிங் லொக்கேஷனில் எடுத்த ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஆர்டிஸ்ட்லாம் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. எல்லாம் ப்ளூ கலரில் வந்திருக்க மாதிரி இருக்குது. நம்மளோட காயத்ரியும் வந்திருக்காங்க, அதே மாதிரி பிரபா அவங்களும் வந்திருக்காங்க, நம்மளோட ஹீரோ ஹீரோயினும் வந்திருக்காங்க அப்படின்ற அப்டேட் சொல்லியிருந்தேன். 3 3 ஜோடி வந்திருக்காங்க. நாலாவதாக யார் வந்திருப்பாங்க, மாமியார் இல்லை அம்மா அந்த மாதிரி யாராவது வந்திருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா 4 மெம்பர்ஸ் வந்து அதில் கலந்துக்கிறாங்க இல்லையா. அப்கமிங் செம்ம ஃபன்னாக வைபாக இந்த ரியாலிட்டி ஷோ இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித சந்தேகமும் கிடையாது. ரொம்பவே ஃபன்னாக ஜாலியாக நம்ம ரசிகர்களும் என்ஜாய் பண்ணி பார்ப்பாங்க. அப்கமிங் நம்ம விஜய் டிவியில் அண்டா காக்கசம் ரியாலிட்டி ஷோக்கு நம்மளோட ஆஹா கல்யாணம் டீம் வந்திருக்காங்க. அதோட பிக்குமே ஒரு சிலது வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் ஹீரோ ஹீரோயின்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணல. ஷேர் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன் உங்களுக்கு.